இந்த வீடியோவில் நாம் காகபுஜண்டர் என்கிற சித்தரின் வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போகிறோம். காகபுஜண்டரின் வாழ்க்கை, அவரது ஆன்மீக சாதனை, சிவபெருமானின் சோதனைகள் மற்றும் அவர் பெற்ற சாப விமோசனம் பற்றிய கதையை காணலாம். இந்த கதை தன்னம்பிக்கை, பக்தி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. பரலோகத்தில் சிவனும் பார்வதியும் நடனமாடும்போது சிவனின் தலையிலுள்ள சந்திரனின் கலை ஒன்று காகமாக வடிவெடுத்தது. அந்த காகம் அன்னப்பறவையுடன் உறவு கொண்டு அந்த முட்டைகளில் இருந்து ஒரு காகம் உருவானது. அந்த காகமே காகபுஜண்டர் என்கிற சித்தராக மாறினார். ஒரு நாள் மகாகாலர் ஆலயத்தில் சிவனை வணங்கிக் கொண்டிருந்த காகபுஜண்டர் தனது குருவின் வருகையை கவனிக்கவில்லை. இதனால் சிவபெருமான் கோபமுற்று, குருவுக்கு மரியாதை செய்யாதவன் எனது பக்தனாக இருக்க தகுதி இல்லாதவன் என்று கூறி 10,000 பிறவிகளுக்கு சாபம் அளித்தார். காகபுஜண்டர் தனது தவறை உணர்ந்து குருவிடம் மன்னிப்பு கேட்டார். குருவும் சிவபெருமானை வணங்கி அவரது சாபத்தை குறைக்கும்படி வேண்டினார். சிவபெருமான் 10,000 பிறவிகளை 1000 பிறவிகளாக குறைத்து அவற்றின் துன்பங்கள் இருக்காது என்றும் உலகம் அழிந்தாலும் காகபுஜண்டர் அழியமாட்டார் என்றும் வாக்குறுதி அளித்தார். 999 பிறவிகளை முடித்த காகபுஜண்டர் கடைசி பிறவியில் ராம பக்தராக ஆனார். ராமனை காண காக வடிவம் கொண்டு பல உலகங்களில் தேடினார். இறுதியில் தனது பக்தியால் ராமனை தரிசித்தார். சதுரகிரி மலையில் காகபுஜண்டர் தனது சீடர்களுடன் தியானம் செய்தார். சூரசேசன் என்ற சீடன் விஷக்கனியை தவறுதலாக சாப்பிட்டு இறந்தார். காகபுஜண்டர் நாகத்தாலி என்ற மூலிகையால் அவனை உயிர்ப்பித்தார்.
காகபுஜண்டர் பல உலக அழிவுகளையும் பூமி, சூரியன், சந்திரன் தோன்றியதையும் பார்த்தவர். தனது நீண்ட ஆயுளில் அவர் பல அற்புதங்களை கண்டார் மற்றும் தனது ஞானத்தை பகிர்ந்தார்.
காகபுஜண்டர் தனது கடைசி நாட்களை திருச்சி உறையூரில் கழித்தார். அங்கேயே அவர் சமாதியானார். இன்று அவரது சமாதியில் பல பக்தர்கள் பூஜை செய்கிறார்கள்.